ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப ஆக்ரோஷமா நடந்து கொள்ளக்கூடிய நம்ம தமிழ் இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? கொடுமைக்கு பெயர் போனவங்க இவங்கெல்லாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது bala. தமிழ்ல ஏராளமான வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இவர் தேசிய விருது உட்பட பல விருதுகளை வாங்கியிருக்காரு. இதுக்கு முக்கிய காரணமே அவரோட படத்துல இருக்கக்கூடிய யதார்த்தம் தான். இவர் நினைக்கக்கூடிய காட்சி வர்ற வரைக்குமே நடிகர்களை விடவே மாட்டாராம். சொல்லப்போனா இவரோட படத்துல நடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நடிகர் நடிகைகள் ஒரு வழி ஆகிருவாங்க. அந்த அளவுக்கு இவர் மிகவும் கொடுமைப்படுத்தி கோபக்கார மனிதரா படப்பிடிப்பு தளத்துல வலம் வருவார்னு நிறைய ஆக்டர்ஸ் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஈவன் ஒரு ஸ்டேஜ்ல அஜித் விஜய் மாதிரியான முன்னணி நடிகர்களை வச்சு டைரக்ட் பண்றதுக்கு நான் ரெடி, ஆனா என்னோட படத்துல நடிக்க அவங்க ரெடியான்னு ஓப்பனாவே கேட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு பாலாவோட ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் என்ன நினைக்கிறாரோ அது காட்சியா வர வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப நடிச்சே தீரணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது selvaraghavan. 7G rainbow colony, காதல் கொண்டேன் மாதிரியான பல வெற்றி திரைப்படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஒரு நல்ல டைரக்டர் இவர். ஆனா இப்போ ஒரு ஃபுல் டைம் ஆக்டரா களத்துல இறங்கியிருக்காரு. dhanush ஐ வச்சு இவர் நானே வருவேன் அப்படின்ற ஒரு படத்தை கூட டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் சரியா போகலனாலோ முன்னாடி அவர் எப்பெல்லாம் dhanush ஐ வச்சு டைரக்ட் பண்றாரோ அது எல்லாமே டாப் கிளாஸான படங்களா இருந்திருக்கு. இவர் இயல்பாவே கொஞ்சம் கரடு முரடான ஆளா தான் இருந்திருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு கலகலப்பாலாம் பேச மாட்டாரா. பார்த்திபன் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, கரெக்டா 2 சொட்டு கண்ணீர் மட்டும்தான் விடணும், அந்த அளவுக்கு அக்யூரேட்டா selvaraghavan நோட் பண்ணுவார்னு. அவர் நினைக்கக்கூடிய காட்சி சரியா வரல அப்படின்னா ஆக்டர்ஸ் எத்தனை முறை selvaraghavan சொல்றாரோ அத்தனை முறை நடிச்சே தீரணுமா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது maniratnam. ரொம்ப ரொம்ப திறமையான டைரக்டர்ஸ்ல கண்டிப்பா இவர் மிக முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லயுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாரு. இவரோட படத்துல நடிக்க கமிட் ஆயிட்டோம் அப்படின்னா அதுல சம்பந்தப்பட்ட எல்லாருமே maniratnam பேச்சை கேட்டு அவர் கேட்கக்கூடிய உழைப்பை நீங்க கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவரோட படத்துல கமிட் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு அவர் எல்லாரையும் சாப்பிட கூட விடாம வேலை வாங்கிடுவாராம். சாப்பாடு டைமிங்னு ஒண்ணு maniratnam படத்துல இருக்கவே செய்யாதான். அவர் கூப்பிடும் போது நீங்க போய் நிக்கணும், அவர் எப்போ கூப்பிடுவாருலாம் தெரியாது. அதுக்கு முன்னாடி தேவையான ப்ரிப்பரேஷனை நீங்க பண்ணி தான் வச்சிருக்கணும். இதனாலேயே பலர் அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து பயந்து தான் நடிச்சிட்டு இருப்பாங்களா. நம்ம தமிழ் சினிமால இப்ப நிறைய முன்னணி நடிகர்களை பாக்குறோம், பெரிய பெரிய ஆக்டர்ஸ்னு அவங்கள சொல்றோம். ஆனா மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் நீ எவ்வளவு பெரிய ஆக்டரா வேணாலும் இருந்துட்டு போ, என் படத்துல நீ நடிக்க வந்திருக்க, நான் சொல்றதை கேட்டுதான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கணும்னு அவரோட ஆட்டிடியூட் இருக்கும். ஆனா ஒரு டைரக்டருக்கு அது கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் எதிர்பார்த்தது ஸ்கிரீன்ல தெரியும். தளபதி படத்துல ரஜினி நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அவரே ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாரு, அந்த ஃபீல் வர வரைக்கும் என்ன விடவே இல்லை அப்படின்னு. எக்ஸாக்டா அதுதான் maniratnam. நீங்க எத்தனை டேக் வேணாலும் போலாம், ஆனா அவர் எதிர்பார்த்ததை நீங்க நடிச்சு கொடுக்கற வரைக்கும் டேக் போய்கிட்டே தான் இருக்கும், நடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரி. ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் சினிமால ஆக்ஷன் படம் அப்படின்னாலே அது ஹரியோட படம் தான் முத்திர குத்தி வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஹரி நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு டாப் கிளாஸான டைரக்டரா இருந்தாரு. இப்ப ரீசெண்டா அவரோட படங்கள் சரியா போகாததுனால ஹரி கொஞ்சம் அமைதியா இருக்காரு. ஆனா சிங்கம் சீரீஸ்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது ஹரியோட அதிரடித்தனம் நம்ம தமிழ் சினிமால அதிகமாவே தெரியும். இவருக்குன்னு ஒரு தனி பாணியில தான் அவரோட படங்களை டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஹரி பாக்குறதுக்கே கொஞ்சம் கரடுமுரடா தான் இருப்பாரு. படப்பிடிப்பு தளத்திலையும் ரொம்ப சீரியஸான ஆளா இவரு. காட்சிகளை தத்ரூபமா வரணும் அப்படின்றதுக்காக படப்பிடிப்பு தளத்துல கொஞ்சம் கடுமையா தான் நடந்துக்குவாராம். ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் சொல்றதை நம்ம செஞ்சே ஆகணும். ஏன்னா எப்பவுமே இவரோட படத்துல ஆக்ஷன் சீன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் அவருமே நடந்துப்பாராம். இதனாலதான் இவரோட படங்கள் அந்த டைம்ல மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு வாங்கியிருக்கு. ஆனா மனுஷன் இப்ப கொஞ்சம் காமாயிட்டாரு போல. படத்துல ஆக்ஷனும் கொஞ்சம் மிஸ் ஆகுது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது armurugadas. Ghajini, Ramana, துப்பாக்கி மாதிரியான பல வெற்றி படங்களை நம்ம தமிழ் சினிமாக்கு இவர் கொடுத்திருக்காரு. இவரோட இன்டர்வியூஸ்லாம் நீங்க பார்த்தா மனுஷன் கொஞ்சம் காமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா சத்தியமா கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இவர் இருப்பாராம். armurugadas ஐ பொறுத்த வரைக்கும் ஆக்டர்ஸ் கிட்ட கொஞ்சம் வளைஞ்சு நலிஞ்சு போனாலும் அங்க இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸை ஒரு பாடுபடுத்திடுவாராம். அவர் சொல்லக்கூடிய செயல்களை அங்க நம்ம செஞ்சுதான் ஆகணும். எக்ஸாக்டா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டைரக்டர்ல armurugadas ஒருத்தர். இந்த டைரக்டர்ஸ் எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்ல இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கிறது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, இல்ல கொஞ்சம் ஜாலியாவே படத்தை எடுக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.